ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உதயகிரி கோட்டைக்கு தான் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புலியூர்குறிச்சியில் தான் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க டூரிஸ்ட் பிளேஸில் இதுவும் ஒன்று. ரொம்பவே சூப்பரான பிளேஸ் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா மண்டே ஹாலிடே, மறந்து கூட யாரும் மண்டே போயிடாதீங்க. மற்ற டேஸ் எல்லாம் போயிட்டு வாங்க. இதோட என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் தான். மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து 5:30 வரைக்கும் ஓப்பனிங் டைம். உள்ளே என்ட்ரி ஆனதுலேருந்து ரிட்டன் வாரதுக்கு 1 ஹவர் டைம். சப்போஸ் அந்த டைம் தாண்டிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளே சுற்றி பார்க்க ரொம்பவே பிளேஸ் இருக்குது. 1 ஹவர்லாம் சுற்றி பார்த்துட்டு வர முடியாது, எப்படியும் எக்ஸ்ட்ரா டைம் ஆயிரும். எங்களுக்கே டைம் பத்தலை. நாங்களும் எப்படியாவது 1 ஹவரில் சுற்றி பார்த்துட்டு வந்துடலான்னு நினச்சோம். ஆனால் முடியலை. உள்ளாடி நிறைய பிளேஸ் இருக்குது. பாதி பிளேஸ் சுற்றி பார்க்க முன்னாடியே 1 ஹவர் முடிஞ்சிடுச்சு. இதில் வேறு ஃபோட்டோ வேறு எடுத்துகிட்டு இருந்தோமா, டைமே பத்த மாட்டேங்குது. இங்கே பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்க டைம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.